தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்துட்டு, பிரதமர் மோடி அவர்கள் பதவி ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவருடைய பதவியேற்பு விழா எல்லோரும் பார்த்திருப்போம். அதில் வந்துட்டு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் பதவி ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதில் வந்துட்டு கேபினட் அமை அந்தஸ்து பெற்ற அமைச்சர்கள், அது மட்டும் இல்லாமல் இணை அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து பதவி ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இது பற்றி பேசும்பொழுது நம்முடைய திமுக வகையறாக்கள், திமுக, திக இந்த கேங்கெல்லாம் பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, அவங்க வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களையும் ஜெய்சங்கர் அவர்களையும் வந்து பதவி ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த வீடியோக்களை போட்டு காண்பித்து இவர்கள் எல்லோரும் வந்து இடபிள்யூஎஸ், அதாவது உயர்தட்டு சாதியினர் அப்படின்னு கருதப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர்களுக்கு பத்து சதவீதம் என்று ஒதுக்கியதின் கோட்டாவில் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு பொருள்பட அவங்க விமர்சனங்களை வச்சுருக்காங்க. நாம் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னாக்க, நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு ராஜ்யசபாவுடைய எம்பி. எப்படி ராஜ்யசபாவுடைய எம்பி என்றால், கர்நாடகத்திலிருந்து தற்பொழுது கர்நாடகத்திலிருந்து இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற ராஜ்யசபா எம்பியாகத்தான் அவர் வந்திருக்கிறார். அப்போது அவர் வந்து பின்வாசல் வழியாக அமைச்சராக வந்திருக்கிறார் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால், அம்பேத்கரை என்னவென்று சொல்வீர்கள்? அம்பேத்கர் நேரடியாக போட்டியிட்ட அத்தனை தேர்தல்களிலும் அவர் தோல்வியுற்றார். அது மட்டும் இல்லாமல் அவர் ரிசர்வ்டு தொகுதியில் அவருடைய சாதியினர் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியில் போட்டியிட்டு தோல்வி பெறுகிறார். அதுவும் என்ன, மூன்றாவது இடமோ நாலாவது இடமோ வரார் அவர். அப்படி தோல்வியுற்ற ஒரு நபரை இந்தியாவின் சட்ட அமைச்சராக நியமித்தது பின்வாசல்னு எடுத்துக்கலாமா? அப்போது ரொம்ப கிளியராக உங்களுடைய காழ்ப்பு என்பது நிர்மலா சீதாராமன் அவர்கள் மீது இருக்கும் என்றாலோ அல்லது ஜெய்சங்கர் மீது இருக்கும் என்றாலோ அது நம்ம பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு ஆயிரம் விமர்சனங்கள் அவர்கள் மீது இருக்கலாம். ஆனால் உங்களுடைய விமர்சனம் என்பது நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய சாதியின் மீது அப்படின்னு வரும்பொழுது தான் இந்த இரண்டாயிரம் ஆண்டுகள் அப்படின்ற அந்த உருட்டை கொண்டு வரீங்க. அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளாக இவர்கள் பின்வாசல் வழியாகத்தான் வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேத்தான் நமக்கு பிரச்சனை வருது. இங்கே தான் இதற்கு எதிர்வினையாற்ற வேண்டிய ஒரு கடமை ஏற்படுகிறது. ஏன் அப்படின்னா, நீங்கள் தான் மஹுவா மொய்த்ரா அப்படின்ற திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி ஜெயிச்சதற்கு ஃபயர் விட்டீங்க, நீங்கள் தான் கொண்டாடினீங்க. மஹுவா மொய்த்ரா யார்? பிராமணர் தானே. இன்னும் சொல்லணுன்னாக்க உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்கம் இந்த மூன்று மாநிலங்களிலிருந்து தான் அதிகப்படியான பிராமண எம்பிக்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போது உங்களுடைய லாஜிக் படி இரண்டாயிரம் ஆண்டுகளாக பின்வாசல் வழியாக வந்தார்கள்னு சொல்கிற அந்த கருத்து இருக்கு இல்லையா, அது தூக்கி குப்பையில் தானே போடணும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐம்பத்தி மூன்று பிராமண வகுப்பைச் சேர்ந்த நபர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள், மக்களால் நேரடியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்போது இவர்கள் எல்லோரும் என்ன பின்வாசல் வழியாக வந்தார்கள்னு சொல்ல போகிறீங்களா? உங்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல் அந்த கோல் போஸ்ட் மாற்றுறது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னென்னா, உங்களுடைய வசதிக்கு ஏற்றாற் போல அந்த நரட்டிவை கருத்துக்களை மாற்றி அமைத்துக் கொள்வது. மமதா பானர்ஜி வங்காள புலி, வங்கத்து புலி அப்படின்னு சொல்ல வேண்டியது. அவங்க பிராமணர் தானே. அந்த வங்கத்து புலி வங்கத்தில் இருக்க வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க தமிழ்நாட்டில் இருந்தால் பாப்பாத்தி அப்படின்னு சொல்ல வேண்டியது. யாரை? செல்வி ஜெயலலிதாவை சொன்ன மாதிரி. அதாவது உங்களுக்கு பிரச்சனை இல்லாத நிலையில், அதாவது உங்களுடைய அந்த அதிகார வேட்டை இருக்கு இல்லையா, அதற்கு பிரச்சனை இல்லாத வகையில் இருக்கிற வரைக்கும் பிராமணர்கள் ஓகே, ஆர் அதற்கு துணை நிற்கிற வரைக்கும் பிராமணர்கள் ஓகே. ஆனால் உங்களுடைய டர்ஃபில் உங்களுடைய இடத்துல யாராவது போட்டி போட வந்தாங்கன்னாக்கா அவங்கள அந்த நபராக பார்க்க மாட்டீர்கள், அவர்களை பிராமணர்களாக பார்ப்பீர்கள். இது எவ்வளவு கேவலமான ஒரு எண்ண ஓட்டம், எவ்வளவு கேவலமான ஒரு புத்தி. நான் கேட்குறேன், முரசொலி மாறன் எப்படி வந்து முதல் முறை அமைச்சரானார், மத்திய அமைச்சரானார் விபி சிங் அர அரசாங்கத்தில்? இப்போ அவர் பின்வாசல் வழியாக வரலையா? இது சொல்கிறதுக்கு உங்களால் ஏற்றுக்கிறதுக்கு உங்களால் முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் விபி சிங் பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட பொழுது அந்த அமைச்சரவையில் முரசொலி மாறன் எப்படி அமைச்சரானார் சொல்லுங்கள் பார்க்கலாம். I think minister of ஸ்டேட்னு நினைக்கிறேன். எப்படி ஆனார்? அப்போ அவர் மாநிலங்களவை உறுப்பினர் தானே. அவருக்கு அந்த மாநிலங்களவை உறுப்பினர் என்ற பதவி எப்படி வந்தது? பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த பொழுது அவருடைய, அதாவது பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்த பொழுதே அவருடைய மாநிலங்களவை பதவியை கருணாநிதி லாபி லாபி செய்து மாறனுக்கு பெற்றுக் கொடுத்தார். அப்பொழுது நுழைந்த மாறன் எண்பத்தொம்போது வரைக்கும் அவர் வந்து பின்வாசல் வழியாக தானே வந்திருக்காரு. இந்த பின்வாசல் வழியாக தானே அமைச்சராக இருக்கார். இதை பற்றி பேசுவ த பேச தயாரா? சரி, உங்களுடைய ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது அமைச்சரவையில் அமைச்சரவையில் தலைமை பொறுப்பில் இருந்த பிரதமர் மன்மோகன் சிங் எப்படி தேர்வானார்? அசாமிலிருந்தும் வேறு ஒரு மாநிலத்திலிருந்தும் மாநிலங்களவை உறுப்பினராக தான் தேர்வாராரு. அப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, அது பின்வாசல் இல்லையா? அப்போ நீங்கள் ஏதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிங்களா? இல்லை அவர் சீக்கியர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசுனீங்களா? இல்லை இல்லை. சீக்கியர்களெல்லாம் இப்படித்தான் பேசுனீங்களா? இல்லை இல்லை. அப்போ ஏன் நிர்மலா சீதாராமன் அவர்களை குறிப்பிடும் பொழுது அவருடைய சாதியை இழுக்குகிறீர்கள்? அப்போ அதிலிருந்து நீங்கள் அவங்களுடைய சாதியை இழுக்கிறீங்க அப்படின்றதுலேருந்து உங்களுடைய எண்ண ஓட்டம் நிர்மலா சீதாராமன் அவர்களை குறை கூற வேண்டும் என்பதல்ல. இன்னொரு படி மேலே போய் நான் சொல்கிறேன், நீங்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை விமர்சிப்பதை நான் குறை கூறப்போவது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு நிதியமைச்சராக விமர்சனத்திற்கு உட்பட்டவர் தான். நீங்கள் எத்தகைய விமர்சனம் வேண்டுமானாலும் அவர் மீது வைக்கலாம், அது நம்ம பிரச்சனையே கிடையாது. ஆனால் அதை குறிப்பிடும் பொழுது அவருடைய சாதியை நீங்கள் இழுப்பீர்கள் என்றால் அப்பொழுது நாம் பதிலளிக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அங்கே தான் நம்ம கேள்வி கேட்குறோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பழைய கோட்டு சரவணன் மாதிரியான ஆட்கள் இவர்களெல்லாம் பின்வாசல் வழியாக வந்தார். சரி, நீ கோட்டு மாட்டிக்கிட்டு பேச ஆரம்பித்த காலத்தில் உதயநிதியும் அன்பில் மகேஷும் வந்து காலேஜ் போயிட்டு இருந்தானுங்க. இன்றைக்கி ரெண்டு பேரும் அமைச்சர்கள்.
நீ அதே கோட்டை தானே மாட்டிக்கிட்டு இருக்க, அதை யோசி. நீ எதுக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பின்னாடி போகிற? அவங்க அவங்களுடைய கெரியரை எங்கே ஆரம்பிக்கிறாங்க? லண்டனில் ஒரு சேல்ஸ் கேர்ளாக ஆரம்பிக்கிறாங்க. அங்கிருந்து அவர் இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் கான்டாக்ட்ஸை பயன்படுத்தி அதன் அடிப்படையில் அவர் பாரதிய ஜனதாவுடைய செய்தி தொடர்பாளராக உருவாகி அதன் பிறகு அருண்ஜேட்லி அவர்களுடைய மேற்பார்வையின் கீழ் அவங்க வந்து ஒரு ஜூனியர் மினிஸ்டர் ஆகி, அதுக்கப்புறம் அவங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆகி, அதுக்கப்புறம் அவங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டராக உயர்ந்து வராங்க. இதெல்லாமே ஒரு பத்தாண்டு காலத்தில் நட நடைபெறுகிறது. இதெல்லாம் அவருடைய திறமை. சரி, திறமையே இல்லை, சாதிதான் என்று நீங்கள் சொல்லப் போகிறீர்கள் என்றால் உங்களை யார் தடுத்தது? இப்போ மோடி என்ன சாதி, அமித்ஷா என்ன சாதி? அப்போ இவர்களெல்லாம் கோலோச்சுகிறார்களே, எப்படி கோலோச்சுகிறார்கள்? ராஜ்நாத் சிங் என்ன சாதி? அப்போ நீங்கள் தேவையே இல்லாமல் இவர்களை வந்து வசைப்பாடுவதற்கான அவசியம் எங்கிருந்து வருகிறது? ராஜ்யசபா எம்பி அப்படின்றதுனால வருது அப்படின்னு நீங்கள் சொல்ல போகிறீங்கன்னா, அவங்க தான் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்களே, நிர்மலா சீதாராமன் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்களே, நான் நேரடி தேர்தலில் போட்டியிடுவது என்பது பிரச்சனை அல்ல, அங்கே பணப்புழக்கம் என்பது என்னால் முடியாத ஒரு விஷயம்னு அவங்க சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் நான் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து இந்த கேள்வியும் கேட்குறேன், உங்களாலே முடியாது அப்படின்னா ஒரு நிதியமைச்சராலேயே ஒரு தேர்தலை எதிர்கொள்ள, நேரடி தேர்தலை எதிர்கொள்ள முடியாது என்று சொல்வீர்கள் என்றால், அப்போது ஒரு சாமானியன் எப்படி ஒரு தேர்தலை எதிர்கொள்வான் அப்படின்ற கேள்வியை சுய பரிசோதனையாக நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது தனிப்பட்ட நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து நான் சொல்லக்கூடிய விஷயம், அவர்களை பார்த்து நான் வைக்கக்கூடிய விமர்சனம். இப்படி பல்வேறு விமர்சனங்களை அவர் அவர் மீது வைக்கலாம். அவருடைய நிதிநிலை அறிக்கை, அதாவது இந்த பட்ஜெட்டாக இருக்கட்டும், இல்லை அவருடைய கொள்கையாக இருக்கட்டும், நிதி கொள்கையாக இருக்கட்டும், இதையெல்லாம் குறித்து பேசுவதற்கு நமக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. மாறாக அவருடைய சாதியை இழுத்து வந்து ஊறுகா மாமி, இல்லை இவங்க வந்து அவா, இதனால் பின்வாசல் அப்படின்னு பேசுகிறதுக்கு உங்கள் யாருக்குமே தகுதி கிடையாது. ஏன்னா கிஷோரிலால் சர்மா யார்? அமேதி தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் வெற்றி பெற்றுள்ள கிஷோரிலால் சர்மா யார்? பிராமணர் தானே. அப்போது ஐம்பத்தி மூன்று உறுப்பினர்கள் இன்றைக்கு சட்டமன்ற இது நாடாளுமன்றத்திற்குள் செல்கிறார்கள். இந்த ஐம்பத்தி மூன்று உறுப்பினர்களும் மக்களால் தேர்வு செய்யப்பட்டு செல்கிறார்கள் நாடாளுமன்றத்திற்குள். அப்போ இவர்களெல்லாம் பின்வாசல் வழியாக வந்தார்கள்னு சொல்வீங்களா? அப்போ வார்த்தைகளை சரியாக பயன்படுத்தணும். அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்களை நீங்கள் விமர்சிப்பது, அதான் திருப்பி சொல்கிறேன், அவங்கள நீங்கள் விமர்சிச்சுட்டு போங்க, ஜெய்சங்கரை நீங்கள் விமர்சிச்சுட்டு போங்க, அவருடைய வெளியுறவுத்துறை கொள்கை அப்படின்றத நீங்கள் விமர்சனம் பண்ணுறது அப்படின்றது உங்களுடைய உரிமை. நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. எனக்கும் அதில் பல மாற்று கருத்துக்கள் இருக்குது. அதாவது அவருடைய மாலத்தீவு குறித்த அவருடைய நிலைப்பாடாக இருக்கட்டும், சீனா குறித்த நிலைப்பாடாக இருக்கட்டும், இதிலெல்லாம் எனக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கிறது. அவர் ஒரு அட்டர் வேஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தான் நான், அது வேறு விஷயம். ஆனால் அவருடைய சாதியை குறிப்பிட்டு நீங்கள் பேசுவீர்கள் என்றால் அங்கே குறுக்கிட வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்படுகிறது. எங்கிருந்து வந்தது அவருடைய சாதி? அப்போது இந்த இது மாதிரி மாறி மாறி பேசுகிறதை எப்போ கைவிட போகிறீங்க? ஒரு புறம் வந்து வங்கத்து சிங்கம், வங்கத்து புலி, இன்னொரு புறம் வந்து அவா இவா, இரட்டை நிலைப்பாடு இருக்கு இல்லையா? இதிலிருந்து எங்கிருந்து மாற போகிறீங்க? ஏன்னா இனியும் நீங்கள் மக்களை ஏமாற்ற முடியாது. மக்கள் இந்த எல்லா தகவல்களையும் தெரிந்தே வைத்திருக்கிறார்கள். அப்படின்னும் பொழுது நீங்கள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் உருட்டின உருட்டை இனியும் உருட்டி கொண்டிருக்க முடியாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.